Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி இரும்பு பேன் எவ்வளோ துருப்பிடிச்சிருந்தாலும் இதை எப்படி கிளியர் பண்ணலாம்னு இப்போ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆன் பண்ணி அந்த பேன் வச்சுக்கோங்க. இல்லை தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இரும்பு பேனில் வந்து தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. சோடா உப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் புளிஞ்ச தோல் இருக்கும் இல்லையா, இதை கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். கட் பண்ணி போட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பேனில் உள்ள துருலாம் அடர்ந்து நமக்கு வரும். இது ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் அந்த சூட்லேயே இருக்கட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை லைட்டாக ஆற விட்டுருங்க. அந்த சூட்லேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். நமக்கு அடியில் உள்ள அந்த பேனில் உள்ள துரு எல்லாம் கொஞ்சம் நமக்கு அடர்ந்து மேலே வரும். இந்த சுடு தண்ணியில் வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தோம். இது நல்லா ஆறி இருக்குது. இதை வந்து நம்ம துரை கொட்டிடலாம். பாருங்கள், துரு இதிலே வந்திருக்கு. இதிலே உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. இப்போ இதில் கோல மாவு இருக்குதுல்ல, அதில் ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கோங்க. கோல மாவு வச்சு கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ உங்களுக்கு தெரியுதா? துரு இதிலே வந்திருக்கிறது தெரியுதா? லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இல்லை கொட்டிருங்க கீழே. தண்ணி வச்சு கழுவிடுங்க. பாருங்கள், நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேயே கொஞ்சம் நிறைய போயிருக்கு. நான் அடுத்தது வந்து நம்ம இதில் லெமன் வச்சு தேய்க்கலாம். இல்லை கொஞ்சம் சோடாப்பு ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் எடுத்துக்கோங்க. இப்போ சோடாப்பு கூட லெமன் ஜூஸை மிக்ஸ் பண்ணி சோடாப்பை வந்து நல்லா தேய்ச்சி விட்ருங்க. நல்லா துரு நமக்கு நல்லா வருது பாருங்கள். இதேமாரி லெமனும் சோடாப்பும் போட்டு ஒரு தடவை நல்லா இதை கழுவி விட்டுருங்க. பாருங்கள், செகண்ட் ஸ்டெப்லேயே நமக்கு வந்து நிறைய துரு போயிருக்கு. இதை கொட்டிடலாம். பாருங்கள், செகண்ட் ஸ்டெப்லேயே நமக்கு கொஞ்சம் க்ளீனாக இருக்குது. இந்த தேர்ட் ஸ்டெப் வந்து நீங்கள் என்ன பிராண்டு லிக்விட் யூஸ் பண்ணுறீங்களோ அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
லெமன் ஜூஸை புழிஞ்சு வச்சுக்கலாம். லெமன் ஜூஸ் புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் மட்டும் சோடா ஆட் பண்ணுறேன். இப்போ இதே மாதிரி ஸ்டீலில் இருக்கும்ல, இதே மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வச்சு நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுருங்க. தண்ணி படாமல் இருக்கணும். இப்போ நீங்கள் குக் பண்ணி முடிச்ச உடனே இதில் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுருங்க. அப்போ உங்களுக்கு துருவே பிடிக்காது. இது ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் அப்படியே கமத்தி போட்டேன்னா எப்படி இது துரு பிடிக்க தான் செய்யும். இரும்பு பாத்திரத்தில் நம்ம குக் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி க்ளீன் பண்ணி எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ எவ்வளவு துரு வெளியே வந்திருக்கு பார்த்தீங்களா? இதே மாதிரி பின்னாலேயும் கழுவி விட்டுக்கோங்க. இது க்ளவுஸ் வந்து நமக்கு கையில் வந்து எந்த அழுக்குமே படாது, அதனால தான் க்ளவுஸ் போடுறோம். பாருங்கள், தெரியுதா எவ்வளவு நமக்கு துரு வெளியே வந்திருக்குன்னு? இப்போ கழுவிடுங்க. பேக் சைடும் கழுவி விட்டுக்கலாம். இதே மாதிரி ஸ்டீலில் இருந்தாங்கன்னா உங்களுக்கு கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸ்பாஞ்சோட இது நல்லா இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி இருக்குன்னு. இப்போ இதை வந்து வெந்நி ஊற்றி இதில் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கோங்க. இப்போ சுடு தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் இதை வச்சுக்கோங்க. இப்போ இந்த தண்ணி கீழே கொட்டிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி ஊற்றும் போது எவ்வளோ துரு வந்தது, இப்போ அவ்வளோ துரு வரல, க்ளீனாக இருக்குது பாருங்கள். இப்போவுமே கொஞ்சம் லிக்விட் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் லாஸ்ட்டாக 1 ட்ராப் லிக்விட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். சோடா அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம லெமன் எடுத்தோம் பண்ணி விட்டுக்கோங்க. லெமன் வச்சு ஸ்க்ரப் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக ஒட்டியிருந்த துரு கூட நமக்கு இதில் வெளி வந்துடும். இதை நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டுட்டோம். இப்போ இதை நம்ம கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு நீட்டாக துருவெல்லாம் நல்லா போயிருக்கு. கழுவிட்டோம்ல, இது ஒரு டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சிருங்க. இல்லைன்னா காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சிருங்க.
இப்போ இதில் ஒரு ட்ராப் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நீங்கள் இரும்பு பாத்திரம் யூஸ் பண்ண உடனே நல்லா கழுவிட்டு ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றி நல்ல சுத்தமான டிஷ்யூ வச்சு நல்லா தொடச்சி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ உங்களுக்கு துரு பிடிக்காது. எண்ணெய் படப்பட தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே குக்கிங் முடித்த உடனே இந்த பாத்திரத்தை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றி நல்லா இதை டிஷ்யூ இல்லைன்னா நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கிட்டு கமத்தி போட்டுருங்க. உங்களுக்கு அப்படியே இருக்கும். பாருங்கள், இந்த டிஷ்யூ நமக்கு க்ளீனாக இருக்குது. எவ்வளோ தொடச்சாலும் க்ளீனாக இருக்கணும். அப்போ இந்த பாத்திரமும் க்ளீன் ஆகிட்டுன்னு அர்த்தம். இதை வச்சு நம்ம இப்போ தொடச்சி எடுக்கும்போது நமக்கு துரு ஒட்டக்கூடாது. பாருங்கள், துரு நமக்கு ஒட்டலை, அப்போ க்ளீன் ஆகிட்டுன்னு அர்த்தம். இதே மாதிரி இரும்பு பாத்திரத்தை நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.